ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. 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 ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் ஓம் முருகா, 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, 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 ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக பௌர்ணமியை முன்னிட்டு புளி சாதம் வழங்கப்படுகிறது. நேரம் 7:25 மணி அளவில் வழங்கப்பட்டு வருகிறது. புளி சாதம் சுமார் 1000 நபர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருச்சி துறை ஓங்காரக்குடில் சார்பாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக புளி சாதம் வழங்கப்பட்டு வருகிறது. ஓம் முருகா, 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 ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் ஓம் முருகா, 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 ஓம் முருகா.
அண்ணா தர்ம பணிக்கு உதவி பண்ணுங்கம்மா. ஒரு அமாவாசை சதுரகிரியில் அன்னதானமா. ஓம் முருகா அறக்கட்டளை சார். ஓம் நமச்சிவான்னு சொல்லி போடுங்கம்மா. சிவசிவான்னு சொல்லி போடுங்கம்மா. ஓம் நமச்சிவான்னு சொல்லி போடுங்கம்மா. சிவசிவான்னு சொல்லி போடுங்கம்மா. ஒரு அமாவாசை சதுரகிரி சாணிப்பாரில் 3 நேரம் அன்னதானமா. அண்ணா தர்ம பணிக்கு உதவி பண்ணுங்க. ஓம் முருகா அறக்கட்டளை சார் மாபெரும் அன்னதானமா. அமாவாசைக்கு சதுரகிரியில்
காணிக்கை போடுங்க. முடிஞ்சது ஏதாவது ஒரு 5, 10, 20 ஏதாவது போடலாம். முடிஞ்ச காணிக்கை 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா என்ன போடலாம்.
ஏகோடி புண்ணியமா. அண்ணா தர்ம பணிக்கு உதவி பண்ணுங்கம்மா. தானத்திலே சிறந்த அன்னதானமா. எங்கே கருணை இயற்கையோட அங்கே விளங்க அற்புதம். அண்ணா தர்ம பணிக்கு உதவி பண்ணுங்கம்மா. தானத்திலே சிறந்த அன்னதானம். ஓம் நமச்சிவான்னு சொல்லி போடுங்கம்மா. சிவசிவான்னு சொல்லி போடுங்கம்மா. வர அமாவாசை.